நண்பர்களே, good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். கடந்த மாதம் எனக்கு ஏற்பட்ட வாகன விபத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அஹ், சிகிச்சை பெற்று வருவதால் நம்ம டெய்லி வீடியோ கொடுக்க முடியல. உம், அஹ், கூடிய விரைவில் நம்ம அதிலிருந்து மீண்டு அஹ், வீடியோ நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதுவரை நம்முடைய தினசரி வானிலை அறிக்கை நம்முடைய முகநூல் பக்கம் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் தொடர்ந்து பகிரப்பட்டு வருகிறது. அதில் நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதற்கிடையில் கோடை வெப்பம் சென்னை உள்பட இன்று முதல் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. வறண்ட வானிலை பொதுவாக எல்லா பகுதிகளிலும் நிலவ வாய்ப்பு. மத்திய தமிழகம், கொங்கு பகுதிகளில் வெப்பநிலை உயர்ந்தே காணப்படும், தென் தமிழகம் உள்பட. வரும் நாட்களில் மழையின் வாய்ப்பு மாத இறுதியில் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், வெப்பச்சலன மழையானது அடுத்த மாத பிற்பகுதிக்கு பிறகாக தொடரக்கூடும் என்பதும் இப்போ இருக்கக்கூடிய புதிய அப்டேட். ஸோ ஆகையால் கேரளா மற்றும் மத்திய தமிழகம், கொங்கு பகுதி, தென் தமிழக மக்கள் பகல் நேர அஹ், வெப்பநிலையை சற்று ப அஹ், பார்த்து கொள்ளவும். அதே நேரத்தில் மீண்டும் நம்முடைய காணொளி தொடர்ந்து வர ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக நான் உங்களுடைய ப்ரேயர்ஸை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, ஃபாலோவும் பண்ணிட்டுருங்க. முகநூல் பக்கம், வாட்ஸ்அப் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். Bye, see you, have a nice day. உங்கள் பிரார்த்தனைக்காக காத்துக்கொண்டு.